Hi everyone, Assalamu alaikum warahmatullahi taala barakatuhu. Welcome to SB Institute. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம ஆரி கிட்டு சென்ட் பண்ணுறதுக்காக ஆர்ட்ரு பண்ணி வந்த ஆரி ஸ்டாண்டு, ஆரி மெட்டீரியல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், என்னை ஃபாலோ பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் எத்தனை பாக்ஸ் வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக நியூவாக வந்து ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லைனா ஆரி கற்றுக்கிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆரி அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகலாம், நம்ம எப்படி வந்து மெட்டீரியல் சேல் பண்ணலாம், நம்ம எப்படி கிளாஸஸ் எடுக்கலாம், எப்படி இருக்குது எந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன்னா, நான் Aari Class வந்து எடுக்கிறேன், என்கிட்ட மெட்டீரியல்ஸ் வாங்குங்க, நான் இவ்வளோ டிஸ்பேச் பண்ணுறேன், அதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு பிஸ்னஸ்லையுமே கண்டிப்பாக ஸ்ட்ரகிள் இருக்கும். நீங்கள் கற்றுக்கிறவங்களா இருக்கட்டும், கற்றுக்கிட்டவங்களா இருக்கட்டும், இல்லை வேறு எங்கேயாவது நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்தவங்களாவும் இருக்கட்டும், எல்லாருக்குமே சொல்கிறேன், உங்களுக்கு ஒன்று செய்யணும்னு தோணுச்சுன்னா தயங்காமல் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்குண்டான கரெக்டான டைம் வரும், டைம் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. அது என்றைக்குமே வராது. நம்ம எப்போது இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோமோ, சக்ஸஸோ ஃபெயிலியரோ அது விஷயம் இல்லை. நம்ம ஸ்டார்ட் பண்ணோமா, நம்ம முயற்சி எடுத்தோமா, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது இவ்வளோ தூரம் க்ரோத் வரும், இந்த அளவுக்கு நான் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுப்பேன், இவ்வளோ பேர் என்னை நம்பி பே பண்ணுவாங்க, இவ்வளோ பேருக்கு நான் மெட்டீரியல் சென்ட் பண்ணுவேன்னா நான் கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா முகம் தெரியாமல் எந்த ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து பே பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் ஆன்லைனில் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு. ஈஸியாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஒரு அமௌண்ட் வருதுன்னா அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க கைக்கு மெட்டீரியல் போகிற வரைக்கும் இருக்கட்டும், இல்லை என்ன நோக்கத்துக்காக அவங்க அந்த அமௌண்ட்டை சென்ட் பண்ணுறாங்களோ அந்த நோக்கம் அவங்கக்கிட்ட கிடைக்கிற வரைக்கும் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம தான். ஓகேங்களா? இந்த ஒரு ரூபாய் யார்கிட்ட இருந்து வேணாலும் ஏமாற்றி யார் வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் அது பயன் தருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கி ஒரு ரூபா ஒருத்தவங்களை ஏமாற்றினா நமக்கு கண்டிப்பாக 10 ரூபாவாக போயிடும். அதனால் 10 ரூபா சம்பாரித்தாலும் அதே நம்ம நல்ல வழியில் சம்பாதிக்கணுங்கிறதுல தெளிவாயிருங்க. குறுக்கு வழி ஈஸியாக ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும், நேர் வழி கொஞ்சம் ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வர்ற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வந்து அதை விட்டுறக்கூடாது. செகண்ட் ஒன் வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக தான் தெரியும், ஓகே இதை பண்ணலான்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான சப்போர்ட் வந்து தேவைப்படும். எல்லாருக்குமே ஃபேமிலியில் சப்போர்ட் கிடைக்காது. மேக்ஸிமம் உங்களுக்கும் பார்க்கும்போது எனக்கு எல்லா சப்போர்ட்டும் கிடைச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரலாம். எனக்கும் அப்படி தான், ஆரம்பத்திலே எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கல.
கிடைச்சதெல்லாம் சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம எதிர்பார்த்தவங்கள்ட்ட கிடைக்கலன்னா அந்த வேலை யாரை வச்சு முடிக்க முடியுமோ அப்படிங்கிறத நம்ம அடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு பிளான் பண்ணிடணும். அவங்கள வச்சு அந்த வேலையை முடிச்சிடணும். அவங்க மூலமாவது முடிஞ்சிச்சின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கணும். நம்ம ஹஸ்பண்ட்க்கு ஹெல்ப் பண்ணலையே, நம்ம அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணலையே அப்படின்னு சொல்லி ஒரி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் ஒரு பொண்ணு அச்சீவ் பண்ணுறதுங்கிறது இந்த சொசைட்டியில் அவ்வளோ சாதாரண விஷயமா இல்லை, ரொம்பவே ஸ்ட்ரகிளாக தான் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து தாங்கிக்கிற மனப்பக்குவத்தோடு தான் நீங்கள் பிஸ்னஸ்குள்ளேயே வரணும். அது நீங்கள் எந்த பிஸ்னஸ் எடுக்கிறீங்கனாலும் சரி, ஒரி பண்ணிக்காதீங்க. நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே அமையாது. அமைஞ்சது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும், ஓகேங்களா? அமையாததையும் நமக்கு ஏற்ற மாதிரி அமைய வச்சுக்கணும். அப்போ கண்டிப்பாக நம்ம நினச்ச அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்ம அதில் க்ரோத் பண்ணி போக முடியும். இல்லை எனக்கு என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை, என் வீட்டில் சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்ம அதே இடத்துல தான் இருக்கணும். நம்மளை சப்போர்ட் பண்ணி தூக்கி விட யாரும் வரமாட்டாங்க. நம்மளே நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணி அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க நம்ம போனால் மட்டும்தான் உண்டு. இங்கே பாருங்கள், அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஷோ மட்டும் பண்ணல, எல்லாத்தையும் கொரியர் பண்ண டிஸ்பேச் ப்ரூஃப் வரைக்குமே நான் காட்டிகிட்ருக்கேன். அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் என்னை ட்ரஸ்ட் பண்ணி மெட்டீரியல்ஸ் வாங்கியிருக்காங்க, கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஹானஸ்ட்டாக மெட்டீரியல் சென்ட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்மளை நம்பி பணம் அனுப்புனவங்களுக்கு நம்மளும் கரெக்டாக அந்த மெட்டீரியல் போய் சேர்ற வரைக்கும் என்னால் முடிஞ்ச கைடன்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். அவங்க மெட்டீரியல் அவங்க கைக்கு போகிற வரைக்குமே அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்து தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இப்போது இதெல்லாம் தாண்டி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் இந்த ஆரி பிஸ்னஸில் வந்து இந்த 2.5 இயர்ஸாக வந்து நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே ஈஸியாக கிடைச்சிடாது. ஈஸியாக கிடைக்குங்கிற தாட்டை வந்து தூக்கி போட்டு கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதை நம்ம தான் கிளியர் பண்ணி வந்துட்டே இருக்கணும். இந்த கஷ்டம் போனால் அடுத்த கஷ்டம் வர ரெடியாக இருக்கும். அடுத்த கஷ்டத்தை பார்க்குறதுல தான் நம்ம மைண்டை வச்சுக்கணுமே தவிர இந்த கஷ்டம் ஏன் வந்துச்சுன்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேணாம். உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரீ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக என்னோட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆரி மெட்டீரியல்ஸ்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். மெட்டீரியலோட டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். என்னென்ன மெட்டீரியல்ஸ் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சென்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கோங்க. வேறு ஏதாவது வீடியோ போடணும் இல்லை வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இவ்வளோ சப்போர்ட் கொடுத்த என்னோட எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you, thank you, thank you, thank you. நீங்கள் எல்லாருமே என்னை விட அதிகமாகவே உங்கள் லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும்னு நானும் அல்லாஹ்விடத்தில் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Thanks for வாட்சிங்.